ஆக்சுவலி நான் இன்னைக்கு பூஜை பண்ணணும்னு நினைச்சிட்டு நான் வந்தது. ஆனா அம்பாளோட அனுகிரகம் என்னை உட்கார வச்சுட்டாங்க இன்னைக்கு.
ஃபர்ஸ்ட் டைம் நளினி அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி நீ வா, உன் குழந்தைய கூட்டிட்டு வா அப்படின்னு. எனக்கு சுத்தமாக க்ளூவே இல்லை, எது கூட்டிட்டு வராங்கன்னு சொல்லி.
கூட கரெக்டா சொன்னாரு. எனக்கு அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு சரியல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லலாம். ஏன்னா எனக்கே கரெக்டா அந்த டேட் நம்ம யோசிச்சுட்டு தான் நம்ம டக்குன்னு சொல்லுவோம்.
யாரு அப்படின்னா நளினிமாவோட சிஸ்டர், இவங்க பேரு ஸ்ரீவித்யா. ஸோ சில சாரீஸ்லாம் என்கிட்ட கேட்பீங்க, மேம் நீங்கள் எங்கே வாங்குறீங்க அப்படின்னு. எந்த புது புடவை வந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபஸ்ட்டு அனுப்பிச்சிடுவேன். ஸோ நீங்களும் ஆன்மீக பரிகார நேயர்கள் வந்து எங்கள் ஆஃபீஸ் நம்பர் கால் பண்ணுங்கள், ஸ்ரீவித்யா நம்பர் உங்களுக்கு.
நவராத்திரியில இந்த பூஜையில நீங்க வந்து கலந்துட்டு இருக்கீங்க. அம்பிகை வந்து உங்க லைஃப்ல ஏதாவது மிராக்கல் பண்ணிருக்காங்களா? உங்களோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது?
இப்போ சமீபத்தில் நாங்கள் சிருங்கேரி போயிட்டு வந்தோம். ஸோ அங்கே வந்து ஒரு கொஞ்சம் நிறைய வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி
மேம், இன்னைக்கு நடந்த இந்த சுகாசினி பூஜையில நீங்களும் ஒரு சுகாசினியா கலந்துக்கிட்டீங்க. உங்களுக்கு எப்படி மேம் இருக்கு?
இது எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நான் இதான் முதல் டைம் இந்த மாதிரி ஒரு பூஜைக்கு நான் வந்திருக்கேன். ஆக்சுவலி நான் இன்னைக்கு பூஜை பண்ணணும்னு நினச்சிட்டு நான் வந்தது. ஆனால் அம்பாளோட அனுகிரகம் என்னை உட்கார வச்சுட்டாங்க இன்னைக்கு. ஸோ என்னை உட்காந்து எனக்கு பூஜை பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஒரு நல்ல ஒரு திருப்தியான ஒரு ஃபீலிங் இருக்கு இந்த பூஜை நடந்ததுக்கு அப்புறம். ஸோ இது கண்டிப்பா அடுத்தடுத்த வருஷம் நானும் கூட பண்ணணும்னு நினைக்கிறேன் நான்.
கண்டிப்பா நிறைய ஆன்மீகத்துல நீங்களும் ஈடுபடுறீங்க இல்லையா? நிறைய உங்களை கோவில்கள்லயும் நான் பார்த்தேன், இப்ப இந்த சுகாசினி பூஜையிலையும் பார்த்திருக்கேன்.
ஓரளவுக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்லை, இதெல்லாம் நான் thanks நளினிக்கு தான் சொல்லணும். ஏன்னா எனக்கு ஆசை இருந்தது, பட் அதுக்கு கரெக்டான ஒரு வழி இல்லாமல் இருந்தது. அவங்கள மீட் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க எனக்கு வந்து ஒரு வழி காமிச்சு என்னை எப்பவுமே கூட இழுத்துட்டு போறாங்க. ஸோ அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இந்த இறை அனுகிரகத்தால இந்த ஆன்மீக ரீதியா உங்க லைஃப்ல ஏதாவது வித்தியாசமான மிராக்கள் ஏதாவது நடந்திருக்கா?
இப்போ எனக்கு இப்போ சமீபத்தில் நாங்கள் சிருங்கேரி போயிட்டு வந்தோம். ஸோ அங்கே வந்து ஒரு கொஞ்சம் நிறைய வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 45 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் பாட்டி அங்கே தான் தங்கி, எங்கள் தாத்தா பாட்டிலாம் அங்கே தான் தங்கியிருந்தாங்க. ஸோ அங்கே எங்கள் பாட்டி காலம் ஆயிட்டாங்க. அந்த போட்டு வந்து கேப்சைஸ் ஆயிடுச்சு. அவங்க ரிவர் கிராஸ் பண்ணும்போது போட் கேப்சைஸ் ஆச்சு. ஸோ இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நான் இப்போ சமீபத்தில் சிருங்கேரி போனேன். அந்த இடம் நான் நடக்கும்போது சொன்னாங்க, இங்கே வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அப்போதான் அதுக்கப்புறம் தான் அந்த பிரிட்ஜ் கட்டும்போது எனக்கு அப்படியே உடம்புல புல்ல அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எனக்கு அப்போதான் எனக்கு தெரியும், எனக்கு எங்க பாட்டி தான் அந்த இடத்துல இறந்து போனாங்கன்னு. அப்புறம் அங்கே அவர் சங்கராச்சாரியர் சுவாமிகளை பார்க்கும்போது அவர் உடனே அவருக்கு சொல்லும்போது அவருக்கு உடனே அதை தெரிஞ்சு டேட்டு கூட கரெக்டாக சொன்னார். எனக்கு அது வந்து எனக்கு ரொம்ப ஒரு சரியல் எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லலாம். ஏன்னா எனக்கே கரெக்டாக அந்த டேட் நம்ம யோசிச்சுட்டு தான் நம்ம டக்குன்னு சொல்லுவோம். அவருக்கு இந்த மாதிரி எங்கள் பாட்டி இந்த இடத்துல இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது 29 July 1981 அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் வந்து எனக்கு எப்படி அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னே தெரியல. ஸோ அது it was different, ரொம்ப ஒரு சரியல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எனக்கு.
ரொம்ப சூப்பர் மேம், ரொம்ப சிறப்பு. இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சியில உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி.
சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
எல்லாருக்கும் கடவுளோட அனுகிரகம் இருக்கட்டும். எனக்கு அம்பாளோட அனுகிரகம் கிடைச்சது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
Thank you.
கன்னியா குழந்தை பூஜையில வந்து நீங்க கலந்துக்கிட்டீங்க, உங்க குழந்தையோட வந்திருந்தீங்க, எப்படி இருக்கு அந்த ஃபீல்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் டைம் நளினியம்மா எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி நீ வா, உன் குழந்தைய கூட்டிட்டு வா அப்படின்னு. எனக்கு சுத்தமாக க்ளூவே இல்லை எது கூட்டிட்டு வராங்கன்னு சொல்லி. ஸோ இங்க வந்து பார்த்தா ரொம்ப 9 குழந்தைங்களுக்கு பூஜை பண்ணி அவங்க மூலியமா எங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ண வச்சாங்க. ஏன்னா குழந்தையும் தெய்வமும் ஒண்ணு சொல்லுவாங்க. ஸோ அவங்க மனசுல எதுவுமே இல்லாம நம்ம அவங்க ஆசீர்வாதம் பண்ணும்போது நமக்கு நிறைய பிளெஸிங்ஸ் கிடைக்கும். இது வந்து எனக்கு ரொம்ப I am feeling blessed. என் குழந்தையும் வந்து ரொம்ப பிளெஸ்டா ஃபீல் பண்றேன் நான். Thank you so much for inviting me.
Super. அந்த குழந்தைங்கள 9 பேரும் உட்கார்ந்துருக்கும் போது உங்க குழந்தைய நான் பார்த்தேன், நல்ல ஒரு ஹாப்பியா ஒரு வித்தியாசமான ஃபீல் கொடுத்துருக்கோம் இல்லையா அந்த குழந்தைக்குமே, ஏதோ நமக்கு பண்றாங்க அப்படின்ற மாதிரி. அந்த மாலை போடும்போதும் சரி, அந்த கிஃப்ட் எல்லாம் கொடுக்கும் போதும் சரி, எல்லா குழந்தைகளோட சேர்ந்து ரொம்ப ஹாப்பி ஃபீலிங்கா இருந்தது அது. உங்க பாப்பா ஏதாவது சொன்னாலா அவங்க கிட்ட எப்படி இருந்ததுன்ற மாதிரி?
எதுவுமே ஆக்சுவலி அவங்களுக்கு எல்லாமே இது பார்க்கும்போது கிஃப்ட் ஃபீலிங் தான். ஸோ அம்மா கிஃப்ட் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், கிஃப்ட் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் தான். ஸோ அதுக்காக தான் ஆக்சுவலி அவள் வெயிட் பண்றா. ஆனா அந்த மாதிரி எல்லாரும் கூடயும் பார்த்து ஆசீர்வாதம் பண்ணும்போது சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா. Thank you so much ma'am.
Thank you so much.
Thank you.
ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வந்து இந்த ஈவெண்ட் வந்து ஷூட் பண்ணி நான் சொன்னேன், எல்லாரையும் இன்வைட் பண்றது எனக்கு கஷ்டம், அடுத்தட பெரிய ஹால் நான் புக் பண்ணும்போது எல்லாரும் வரலாம் அப்படின்ட்டுன்னு. இவங்க யாரு அப்படின்னா நளினிமாவோட சிஸ்டர், இவங்க பேரு ஸ்ரீவித்யா. ஸோ சில சாரீஸ்ல என்கிட்ட கேட்பீங்க, மேம் நீங்க எங்க வாங்குறீங்க அப்படின்ட்டுன்னு. ஸோ என்னுடைய புடவை ஸ்பான்சர் வந்து ஸ்ரீவித்யா தான். பியூட்டிஃபுல் சாரீஸ் வச்சிருப்பா. அண்ட் நாங்கள் எங்க கோயிலுக்கு போனாலும் ஸ்ரீவித்யா இல்லாம நாங்க பிளானே பண்ண மாட்டோம். அப்படி ஒரு டார்லிங் அவ எனக்கு. சொல்லு ஸ்ரீ.
என்னோட டார்லிங் இவங்க. அதாவது வார்த்தையெல்லாம் சொல்ல முடியாது, அவ்வளோ பிடிக்கும் எனக்கு வார்த்தையை. அது மாதிரி இந்த பூஜைக்கு வந்து இன்வைட் பண்ணது இது புது அனுபவம். நான் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டதே கிடையாது. இது ஃபர்ஸ்ட் டைம் இங்கே வந்து இது பண்ணிக்கிறது. எல்லாமே எங்கள் பாரதிக்கு தான். ரொம்ப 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 நன்றி.
நான் வந்து ரொம்ப thank பண்ணணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் பண்ணாம அவங்களுக்கு உடம்பே முடியல. பாவம் காசி போயிட்டு வந்து ஜுரத்துல இருந்தா, அந்த பூஜைக்காக எந்திருந்து வந்தா. நாங்க எது கேட்டாலும் ஸ்ரீவித்யா இல்லைன்னு சொல்றதே இல்லை. அண்ட் எந்த புது புடவை வந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்ல ஃபர்ஸ்ட் அனுப்பிச்சிடுவா. ஸோ நீங்களும் ஆன்மீக பரிகார நேயர்கள் வந்து எங்க ஆஃபீஸ் நம்பர் கால் பண்ணுங்க, ஸ்ரீவித்யா நம்பர் உங்களுக்கு தரேன்.
கண்டிப்பா கண்டிப்பா அனுப்பிச்சு தரேன். ரொம்ப ரொம்ப நன்றி.
ஸ்ரீவித்யா வந்து புடவை பிஸ்னஸ் மட்டும் இல்லை, சமைக்கிறதுலயும் பயங்கரம். அதனால எங்களுக்கு வந்து அன்னபூர்ணின்னு கூட சொல்லலாம். So இப்படியெல்லாம் கடவுள் எங்களுக்கு ஒரு உறவை கொடுத்ததுக்கு வந்து இறைவனுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும்.
Thank you, thank you. நன்றி.
ஏன்னா நம்ம சொந்தக்காரங்க வந்து நம்மளை மதிக்க மாட்டாங்க, நம்மளுடைய அருமையும் நமக்கு தெரியாது. ஆனா எங்க பாட்டி சொல்லுவாங்க, அதாவது தாமரை பூக்கு கீழே வந்து தவளை இருக்குமா, தாமரையில தேன் இருக்குன்னு தெரியாதான், எங்கிருந்தோ ஒரு வண்டு வந்து அந்த தேன் எடுக்குமா. அதே மாதிரி நான் எங்க குடும்பத்துல நிறைய கஷ்டப்பட்டு ஒரு சேத்துல நான் ஒரு செந்தாமரையா இருக்கும்போது இது எங்கிருந்தோ வந்த வண்டு எங்க அருமையை தெரிஞ்சுக்கிட்டு என்னை கொண்டாடுவாங்க அப்படியே நளினிமா வித்யாலாம். ஸோ இறைவன் எங்களுக்கு இப்படி ஒரு நட்பை கொடுத்தது, ஒரு உறவை கொடுத்ததுக்கு வந்து நான் ரொம்ப பிளெஸ்டுன்னு நான் நினைப்பேன்.
Thank you, thank you. Love you, love you so much.
கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி ஹரிகரவோ மயமயமலை செல்வி. கண் கொடுக்கும் கண்ணபுர தேவி ஹரிகரவோ மயமயமலை செல்வி. மாவீரனை கைகொண்ட காளி பகமளிக்க வந்த எங்கள் முத்துமாரி மகமாய் சமயபுர தாயே உன் மகனுக்கு எல்லாமும் நீ. பெத்தவளே நீ அறிவாய் என்னை, உன் பேரருளாய் வளர்ந்த இந்த பெண்ணை, கற்ற கலை சிறு துளி எனக்கு, அது கடலாக்கி வைத்த புகழ் உனக்கு. மகமாய் சமயபுர தாயே உன் மகனுக்கு எல்லாமும் நீ.
நன்றி. அந்த அம்பாள் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு இந்த நேரத்துல நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த என் அன்பு அக்காவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேடமையும் இன்னைக்கு பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
போய் பிரசாதம் எடுத்துக்கலாம். நன்றி மாலதி மேம்.